இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். நம்மள பல பேரு வறுமையை நினைத்து ரொம்ப வாடுவாங்க, வதங்குவாங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல பிறந்துட்டேன், இப்படிப்பட்ட பெற்றோருக்கு பிறந்துட்டேன், அதனாலதான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சலிப்படைவாங்க. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், கால்ல உள்ள காலணி அதாவது செருப்பு அறுந்து போச்சு அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப வெக்கப்படுவோம். ஆஹ் எப்படியாவது அதை தைக்கணும், அதுவும் யாருக்கும் தெரியாம தச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். இப்படிப்பட்ட சூழல் ஒருத்தருக்கு ஏற்பட்டது. செருப்பு தைக்கிறதுக்கான காசு கூட அவர்கிட்ட இல்ல. அவர் என்ன பண்றாரு, அறுந்து போன செருப்பை கையில எடுத்துக்கிட்டு நடக்கிறாரு. அவரோட கூட வந்தவரு அவரை பார்த்து பரிகசிச்சு சிரிக்கிறாரு. உடனே அந்த அருந்த செருப்பை வைத்துக் கொண்டு நடந்தவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், செருப்பருந்து போனதற்கா சிந்திப்பேன், நெருப்பை எரிப்பதற்கும் அஞ்சாத நெஞ்சம் படைத்த பின் கொதிக்கும் தாரெனக்கு குளிர் நீர் என்று நெஞ்சம் நிமிர்த்தி கூறியவர் வேறு யாருமல்ல, செங்கப்படுத்தான் காடு என்ற கிராமத்தில் பிறந்து பட்டுக்கோட்டை என்று தமிழக மக்களால் அன்பாக அழைக்கப்படுகின்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்தான் அவர். வேளாண் வெளிகள் தந்த பட்டறிவு, பாவேந்தர் தந்த மொழியறிவு, கம்யூனிசம் கற்பித்த பகுத்தறிவு, இந்த மூன்றையும் உள்வாங்கி எரிந்தது அவருடைய உயிர்ச்சுடர். பட்டுக்கோட்டையாருக்கு உயிரெல்லாம் தமிழ், உள்ளமெல்லாம் கம்யூனிசம். நன்றி, வணக்கம்.